தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 19. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே உமக்கு ஸ்தோத்திரம். குறைகளை நிறைவாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேளையிலும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குறைகள், குடும்பத்திலே காணப்படுகிற குறைகள், தனிப்பட்ட வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறைவாகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பொருளாதாரத்திலே காணப்படுகிற குறைகள் ஆண்டவரே கர்த்தர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவாக்கி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே சரீரத்திலே காணப்படுகிற குறைகள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய கல்வாரியிலே சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால சுகம் உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் எதிலே குறைவுபட்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, எதிலே தாழ்ச்சி அடைந்து இருக்கிறார்களோ ஆண்டவரே அப்பா, அந்த காரியத்திலே இப்பொழுது தேவனுடைய வல்லமை இறங்கி வந்து ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி ஆண்டவரே உம்மிடத்துல இருக்கப்பா சுகம் உண்டு, உம்மிடத்துல இருக்கு ஆண்டவரே ஐஸ்வர்யம் ஆண்டவரே, உம்மிடத்துல இருக்கு ஆண்டவரே சமாதானம் ஆண்டவரே, உம்மிடத்துல இருக்கிறது ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஜெயம் ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த நாளை நீர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்ன காரியத்துல இன்றைக்கு குறைவோடு இருக்கிறார்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் கொடுக்கிற நிறைவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நிறைவுக்காக ஸ்தோத்திரம். அதை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கானாவூர் கல்யாண வீட்டில இருந்த குறையை நிறைவாக்குன தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் இருக்கிற குறைகள் எல்லாம் மாறி நிறைவாகுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.